ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சுண்டக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, 2 தக்காளி அரைச்சி வச்சுக்கோங்க. புளி வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சுண்டக்காய் வந்து மிக்சியில் போட்டு 1 2ஆக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சட்டி வந்து நல்லா காஞ்சி எண்ணெய் ஊற்றி காஞ்சியாச்சு. இப்போ அதில் வந்து வெந்தயம் தேவையான அளவு, தாளிக்க தேவையான அளவு போட்டுக்கலாம். கூடவே வந்து உரித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு 4 கொத்து ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சுண்டைக்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது யாருமே அதை சாப்பிடாம ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. அது வந்து சாப்பாடோடய நம்ம வந்து கலந்து சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி வந்து இது கூட சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஃபுல் வீடியோவாக இருக்குது, வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான் வந்து நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இது வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதித்து சுண்டி வர வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா தனியாக எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வந்திருக்கு. இது வந்து களி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கூடவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் களி கூட தான் இதை சாப்பிட்டுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.